வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் Chidambaram த்திலிருந்து. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லை அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் rasi பலன்களை ஆரம்பிக்கிறேங்க. இந்த 2024 தமிழ் புத்தாண்டுல இருந்து மிதுன ராசியில வர Punarpoosam நட்சத்திரத்தின் 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்களும், கடக ராசியில வர Punarpoosam நட்சத்திரத்தின் 4ஆம் பாதமும் கடந்த சில ஆண்டுகளாக கெண்டக Sani பகவானாலையும் அஷ்டம Sani பகவானாலையும் ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. அவர் விலகி போயிட்டாருங்க. என்னதான் Punarpoosam நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம் கடகராசியில இருந்தாலும் மேஜர் இம்பாக்ட் மிதுன ராசியில நடக்கிறதால, அவர் Sani பகவான் விலகி போனதால உங்களுக்கு அடிச்சது ஜாக்பாட் அப்படின்னு சொல்லாங்க. இந்த 2024 புத்தாண்டுல இருந்து முக்கியமான கிரகங்களால் நன்மைகளை பெற போறீங்க அப்படின்னு சொல்லாங்க. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமயமா மாறப்போகுது. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் என்று கூறக்கூடிய குரு பகவானால் ஆட்சி செய்யப்படும் ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லாங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், குரு பகவான் ஒரு சுப கிரகம், நன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால Punarpoosam நட்சத்திரத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. கூடவே Sani பகவான் கும்ப ராசியில பயணிக்கிறாரு. இது தவிர சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ஆகிய கிரகங்கள் முக்கியமா இந்த Punarpoosam நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட சுப பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா Punarpoosam நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த அஷ்டம Sani பகவான் விட்டு போனாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டவுட்லயே இருந்திருப்பீங்க. என்னதான் 2023ஆம் ஆண்டின் ஆரம்பத்துல Sani பகவான் Peyarchi ஆனாலும் சிறிது நாட்களிலேயே Sani பகவான் வக்ரமாக ரிவர்ஸ்ல ரீட்ரோகேட் ஆயிட்டாரு. அதனால பழைய நிலைமை தான் உங்களுக்கு வந்துச்சு. சாரி, அதை விட கொடுமையா உங்களுக்கு இருந்துச்சு. அஷ்டம Sani பகவான் 2.5 வருஷமா இல்லாம 3 வருஷமா ஆயிட்டாருங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாக்கா கேள்விக்குறிதாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சரிவர நடக்கல அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்கள் தான் நடக்கலையே, சரி கம்முன்னு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம்னு பார்த்தாக்கா அப்படி இருக்கதான் விட்டாங்களா? கூட இருக்க நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், தொழில் செய்யற இடமா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாங்க. ஒரு கிரகம் சப்போர்ட் இல்ல அப்படின்னா கூட மற்ற கிரகம் சப்போர்ட்டா இருக்க வேண்டியது இருக்கும். ஆனா கடந்த 10 வருஷமாவே எந்த ஒரு முக்கியமான கிரகங்களும் சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. ஏகப்பட்ட சோதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. இதனால் வரை ராகு பகவான் ஏகப்பட்ட வீண் விரயங்களை கொடுத்திருப்பாரு. அதனால இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிரடி ராஜயோக காலமா அமையுங்க. எப்பதான் நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு காத்து கொண்டிருந்த உங்களுக்காகவே இந்த 2024 தமிழ் புத்தாண்டுல இருந்து அற்புதமான அட்டகாசமான பலன்களை அள்ளி தர போறாரு. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. வேற என்னங்க வேணும்? Punarpoosam நட்சத்திரத்துக்கு ராகு பகவான், கேது பகவானும் சரி, Sani பகவானும் சரி, குரு பகவானும் சரி, இந்த 4 அதிமுக்கிய கிரகங்கள் பயங்கர சப்போர்ட்டா இருக்கிறாங்க. ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை இது வரைக்கும் நீங்க எதிர்பார்த்து உங்களுக்கு கிடைக்காமல் போன, தட்டி போன, தள்ளி போன, தவறி போன விஷயங்கள் எல்லாமே நீங்க சின்னதா எஃபோர்ட் போட்டாலே நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத பல யோகங்களை உங்க கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடுவாரு. பணம் பல வழிகள்ல பல இடங்கள்ல இருந்து தேடி ஓடி வந்து உங்க கிட்ட சேரும். உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய வேலையா இருக்கட்டும், உங்களுடைய படிப்பா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், பணம் சேமிப்பது, சொத்துக்கள் வாங்குவது, நகை நட்டுகள் வாங்குவது, இடம் மனை வாங்குவது என்று ஒன்றன் பின் ஒன்றாக பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. ஏன்னா இந்த வருடத்தின் ஆரம்பம் முதலே சுகபோகக்காரகன் ராகு பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துல இருக்காரு. ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு தனக்காரகன் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், எந்த ஒரு சுபகாரியம் பண்ணணும் அப்படின்னாலும் குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க, பாப்பீங்க. அந்த குரு பார்வை உங்களுக்கு வரப்போதுங்க. அது உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இப்பேற்பட்ட குருவின் பார்வைக்காகத்தான் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நட்சத்திரக்காரர்களும் வெயிட் பண்ணுவாங்க. எப்படா வரும், எப்படா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே இந்த தமிழ் புத்தாண்டு வருது அப்படின்னு சொல்லாங்க. கூடவே ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகா உங்க அட்டகாசமா மாறும். அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க, பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு நடக்க போற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இருக்கும். இதனால் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க, வெயிட் பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல 3 விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க, பாசிட்டிவான ரூட்ல போங்க. உங்களுடைய முயற்சிகள் பல மடங்கு பலனை தந்தே தீருங்க. உண்மையாலுமே நீங்களாம் மற்றவர்களுக்காக ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை செஞ்சிருப்பீங்க. உங்களால முடியல அப்படின்னா கூட ஓடி ஓடி போய் மத்தவங்க கிட்ட கடனை உடனே வாங்கியாவது நீங்க மத்தவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, யார் நல்லவங்க யார் கெட்டவங்க, எந்த மாதிரி பிசினஸ்ல எந்த மாதிரி வேலையில உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், எதை பண்ணா லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவான ஞானத்தை கேது பகவான் கொடுப்பாங்க. புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம், வண்டி வாங்கும் யோகம், நிலம் வாங்கும் யோகமும் கிடைக்கும். பொறுப்புகள் அதிகரிக்கும். அதனால பணிச்சுமையும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உங்க ஆபீஸ்ல ப்ரமோஷனும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்பரும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான். இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலன்னு நிறைவடையுங்க. உண்மையாலுமே சொல்றாங்க, போன 5 வருஷமாவே ஏகப்பட்ட கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுடைய கண்களில் வடியும் கண்ணீரை துடைக்கிறதுக்காக உங்களுடைய குல தெய்வமே அந்த கடவுளை இறங்கி உங்க வீட்டுக்கு வருவாங்க. ஏன்னா அது கேட்ட இடத்துலதான் இப்போ குரு பகவான் பக்காவா பொசிஷன் ஆகி இருக்காரு. இந்த காலகட்டத்துல நல்லதை நல்லபடியா நடத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இருக்கும் இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தான் பவர் அதிகம் அப்படின்ட்டு. அவருடைய 2, 5, 7, 9, 11வது பார்வைகளுக்கு பவர் அதிகம். அதுல முதல்ல இருக்கிறது இரண்டாவது இடமான Punarpoosam நட்சத்திரங்க. கடந்த 10 வருஷமாவே நிறைய விஷயங்களுக்கு நீங்க ஏங்கி தவிச்சிருப்பீங்க, நடக்காம போயிருக்கும். மன கஷ்டம், பண கஷ்டம், உடல் நல கஷ்டம், எதை தொட்டாலும் நஷ்டம் அப்படின்னு இருந்திருக்கலாம். ஆனா இந்த ஒரு ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க போதுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, இல்ல ஒரு அபார்ட்மெண்ட்ல ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாமே நடக்குங்க. 10 பைசா கூட சேமிக்க முடியலையே அப்படின்னு நினைச்சவங்களுக்கு இந்த காலகட்டத்துல சேமிப்பு உயரும். நல்ல வேலை இல்ல, இல்ல வேலையில ஏகப்பட்ட பிரச்சனை, வேலையே கிடைக்கல அப்படின்னவங்களுக்கு நல்ல வேலை, கை நிறைய சம்பளம். நம்மளே நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம் இவ்வளவு பெரிய கம்பெனில நம்மளுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு உங்களுடைய தகுதிக்கேற்ற வேலை கட்டாயம் கிடைச்சே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. புத்தாண்டு பலன்கள் அப்படின்றது குரு பகவானுடைய Peyarchi நகர்வுகள், Sani பகவானுடைய Peyarchi, ராகு மற்றும் கேது பகவானுடைய Peyarchi, கூடவே சூரியன் இருக்கிற இடம், சுக்கிரன் Peyarchi ஆகிறது, புதன் பகவான் Peyarchi ஆகிறது, செவ்வாய் பகவானுடைய Peyarchi, இது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா சேர்த்து அதுல வர பலன்களை தான் புத்தாண்டு பலன்களா நம்ம சொல்லுவோம். அதனாலதான் முக்கியமான பெயர்ச்சிகளுடைய பலனை விட புத்தாண்டுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அக்டோபர் மாசம் இறுதியில ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் Peyarchi ஆனாங்க. இவர்களுடைய தாக்கம் 2024 ஃபுல்லாவே இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கு நல்லதாவே இருக்கும். Sani பகவானுடைய Peyarchi டிசம்பர் மாசம் 20ஆம் தேதி 2023 வருஷம் நடந்துச்சு. அதுவும் 2024 ஃபுல்லா உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கும். கூடவே குரு பகவானுடைய Peyarchi 2024 மே மாசம் நடக்க போதுங்க. அதுவும் உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போது. எங்களுடைய astrology ரிசர்ச் சென்டர்ல இருந்து புத்தாண்டு பலன்கள் கடந்த 40 வருஷமா புத்தக வடிவத்திலேயே கொடுத்திருக்கோம். என்னுடைய பலன்கள், என்னுடைய வாக்கு பலிக்கணும்னு மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க, நல்லா இருந்தே ஆகணும். அதற்கு தேவையானதை நான் செய்வேன். ஏற்கனவே ராகு கேது பயிற்சி யாகம் செஞ்சோம். நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துகிட்டீங்க. இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு 5 பேர் சேர்ந்து செய்ய போறோம். எனக்கு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல. யாரும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க, அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ராகு பகவான் பொதுவாவே பாத்தீங்க அப்படின்னாக்கா சுகபோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர், வசதி வாய்ப்புகளை பல மடங்கா பெருக்கக்கூடியவர். அவர் யோகமான இடத்துக்கு போறாருங்க. கேந்திரங்களில் பாவ கிரகங்கள் வரும் பொழுது வலிமையான பலன்களை செய்யும். புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. சதா சர்வ காலமும் ஓடி ஓடி உழைத்துக் கொண்டிருந்த நீங்க இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை அனுபவிக்க போறீங்க. குடும்பத்துல இது நாள் வரை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருங்க. காரணம் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களால அதிகமா சம்பாதிக்க முடியல, சரியான அளவுக்கு குடும்பத்தின் தேவைகளை உங்களால பூர்த்தி செய்ய முடியல, ஏகப்பட்ட செலவு இருந்துச்சு. கூடவே உங்களுடைய நண்பர்களால உங்களுடைய பழக்க வழக்கங்களால குடும்பத்துல பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல எல்லா பிரச்சனைகளையும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்களையும் அசுரத்தனமா அடிச்சு துரத்தி துவம்சம் செய்ய ராகு பகவான் பக்கவான இடத்துக்கு வந்துட்டாருங்க. இதனாலேயே உங்களுடைய குடும்பத்துல அமைதியும் சாந்தமும் நிலவும். கணவன் மனைவிக்குள்ள என்னதான் பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இந்த காலகட்டத்துல ஒரு நல்ல அன்பு, ஒரு லவ், ஒரு அந்யோன்யம் பிறக்கும். இல்லற சுகம் அதிகரிக்கும், இல்லறம் நல்லறமாக மாறும். பணம் வருமானம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்துல ராகு பகவான் வர்றதால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 10வது இடம் என்பது கர்மா மற்றும் தொழில் ஸ்தானம் அப்படின்றதால உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், நீங்க சின்னதா எஃபோர்ட் போட்டாலே அதுல பல மடங்கு லாபம் உங்களுக்கு வந்து சேரும். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிருப்பீங்க, வியர்வை சிந்திருப்பீங்க. மத்தவங்களாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா பெருசா வேலை செஞ்சிருக்க மாட்டாங்க, சும்மா வருவாங்க, ஓபி அடிப்பாங்க, போவாங்க. அவங்களுக்கெல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களை விட அதிகமான வருமானம் கிடைச்சிருக்கலாம், இன்கிரிமெண்ட் போட்டிருக்கலாம், நல்ல மார்க் கிடைச்சிருக்கலாம், ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கலாம், போனஸ் கிடைச்சிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல இது நாள் வரை நீங்க செஞ்ச செயலுக்கும் இப்போ நீங்க செய்ய போற கடின உழைப்புக்கும் பிரதிபலனாக நீங்கள் சிந்துற ஒவ்வொரு துளி வியர்வைக்கும் லாபம் வருமானம் உங்க கையில வந்தே தீருங்க. அதை யாராலையுமே தடுக்க முடியாது. வெளி வட்டார தொடர்பு அதிகரிக்கும். புதுசு புதுசா நிறைய பேர் உங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. அவர்கள் மூலியமாக உங்களுடைய தொழில்ல லாபத்தை நீங்க பெருக்குவீங்க. நீண்ட நாட்களுக்கு முன்பு நீங்கள் செய்து கொடுத்த ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் அது பிரதிபலனாக உங்களை வந்து சேரும். என்னடா இது, நம்ம செய்யற பிசினஸ்ல பெருசா லாபம் இல்லையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல ஐடியாக்கள் மனதுல தோன்றும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய எண்ணம் சொல்லாகும், சொல் செயலாகும், செயல் வெற்றி அடையும். அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு வர அந்த புதிய ஐடியாக்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய பிசினஸ்ல, உங்களுடைய தொழில்ல, வேலையில புகுத்துவீங்க. அதன் மூலியமா உங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு தேவையான சலுகைகளை கொடுப்பீங்க. 10 வாடிக்கையாளர்களை வச்சு 100 ரூபாய் சம்பாதிக்கிறத விட எனக்கு லாபம் கம்மியா வந்தா போதும், 10 ரூபாய் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு 1000 10,000 வாடிக்கையாளர்களை இழுத்து அதன் மூலமா ஏகப்பட்ட லாபத்தையும் வருமானத்தையும் குவிப்பீங்க. உங்களுடைய போட்டியாளர்கள், எதிரிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் எப்படிறாது இவங்களுக்கு இப்படி பிசினஸ் பிச்சுக்கிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற அளவுக்கு உங்களுடைய திறமை இந்த காலகட்டத்தில் பளிச்சிடும். அதற்கேற்ற உதவிகளை ராகு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீருவாருங்க. வேலை செய்யறவங்களும் பாத்தீங்க அப்படின்னாக்கா, சரி ஓகே, நம்ம 8 மணி நேரம் வேலை செய்யறோம், 9 மணி நேரம் வேலை செய்யறோம், மீதி இவ்வளவு டைம் நம்மளுக்கு ஃப்ரீயா இருக்கு, இதுல நம்ம ஏதாவது செய்யலாம், புதுசா ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அதற்கேற்ற லிங்கும் உங்களுக்கு கிடைக்கும். பார்ட் டைம்ல ஏதாவது புதுசா பிசினஸ் செய்வீங்க, அப்படி இல்லைன்னா வேலை செய்வீங்க. அதன் மூலியமா உங்களுடைய வருமானம் ரெட்டிப்பாகும். கூடவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மூளை பயங்கர ஸ்பீடா யோசிக்கிறதால எந்த வேலையை செய்யறதா இருந்தாலும் சரி, சும்மா பம்பரமா சுத்தி சுத்தி வேலையை முடிப்பீங்க. நீண்ட நாட்களாக உங்களுடைய உயர் அதிகாரிகள் கூட வேலை செய்யறவங்களா உங்க மேல கோபத்தையும் வெறுப்பையும் காட்டினாலும் உங்களுடைய திறமையை புரிஞ்சுக்காம இருந்தாலும் இந்த காலகட்டத்துல அடடா என்னடா அது, இந்த பையன் இந்த பொண்ணு இந்த அளவுக்கு சூப்பரா பக்கா வேலை செய்யறாங்க, எங்க இருந்துடா இவங்களுக்கு இவ்வளவு அறிவு வந்துச்சு, வில்லேஜ் விஞ்ஞானியா இருப்பாங்க போலயே அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய திறமையை புரிஞ்சுப்பாங்க, உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உங்களுக்கு அதிகமான பொறுப்புகளை கொடுப்பாங்க. ப்ரொமோஷனா இருக்கட்டும், இன்கிரிமெண்டா இருக்கட்டும், போனஸா இருக்கட்டும், அவார்டு, ரிவார்டு, இன்சென்டிவ் சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுப்பாங்க, உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, உங்களுடைய வார்த்தைக்கு சக்தி அதிகரிக்கும். நிறைய நேரம் பாத்தீங்க அப்படின்னாக்கா, எங்கப்பா அவங்க வந்துட்டாங்களா, அந்த பொண்ணு வந்துட்டாங்களா, ஏன்னா அவங்க கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கங்க, அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஐடியாக்காக உங்களுடைய உயர் அதிகாரிகளே வெயிட் பண்ற அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அளவுக்கு உங்களுடைய திறமை இந்த காலகட்டத்தில் பளிச்சிடும். ராகு பகவான் சாதாரணமான ஆள் கிடையாதுங்க. நீண்ட நாட்களாக படிச்சுட்டு வேலை இல்ல அப்படின்றவங்களுக்கு கூட பாத்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். நல்லா ட்ரை பண்ணுங்க. நிறைய நேரம் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க. 5 ரவுண்ட் 6 ரவுண்ட் முடிச்சு கடைசி ரவுண்ட்ல கூட நீங்க ஃபெயில் ஆயிருக்கலாம், உங்களுக்கு சாதகமான முடிவு வராம போயிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே நீங்க அட்டன் பண்ண கம்பெனில இருந்து கூட உங்களுக்கு கால் வரலாம், உங்களுக்கு வேலை கிடைக்கலாம். இல்லனா இப்போ நீங்க அட்டன் பண்ண போற இன்டர்வியூல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. அவங்க கேட்கிற கேள்வியா இருக்கட்டும், கொடுக்கிற பிராக்டிகல் டெஸ்டா இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரியே இருக்கும். அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன், பிராக்டிஸ் நீங்க பக்காவா செய்வீங்க. நல்ல வேலை கிடைச்சிருச்சு, நல்ல வருமானம் வருது, அதுக்கப்புறம் கல்யாணம் தான். நீண்ட நாட்களாக 5 வருஷமா 10 வருஷமா என் பையனுக்கும் என் பொண்ணுக்கும் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க, பையன் பார்த்துட்டு இருக்காங்க, சரியான வரன் அமையல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்டிருக்கீங்க, மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கீங்க, நேரா வந்திருக்கீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கா இருக்கட்டும், திருமண வயசுல இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கா இருக்கட்டும், அதிரடி திருமணம், திடீர் திருமணம் அப்படின்ற மாதிரி டப்பு டப்புன்னு திருமணம் முடிஞ்சிருங்க. உங்களுடைய திருமணம் மூலமாகவே நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த உங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் ஒண்ணு சேருவாங்க. என்னதான் நீங்க சிம்பிளா உங்களுடைய கல்யாணத்தை நீங்க நடத்தினாலும் அதுல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய ஊர்ல உங்களுடைய சொந்தக்காரர்கள் கிட்ட பிடிச்சிருக்கும், அதை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க. உதாரணத்துக்கு நீங்க போட போற அந்த உணவா இருக்கலாம், அதன் மூலியமா உங்களை பத்தி சில நாட்கள் உங்களுடைய சொந்தங்களும் உற்றார் உறவினர்களும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய திருமணம் ஜாம் ஜாம் நடக்குங்க. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சிருப்பீங்க. நிறைய பேர் நம்ம கிட்டயும் கேட்டிருக்கீங்க, குருஜி நான் நிறைய பூஜை முறைகளை ஃபாலோ பண்ணிருக்கேன், நிறைய கோயிலுக்கும் போயிட்டேன், நிறைய ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டேன், எதுவுமே நம்மளுக்கு பலன் கொடுக்கவே மாட்டேங்குது, நிக்கிற மாதிரி இருக்கு, ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. ஆனா இந்த காலகட்டம் இந்த 18 மாதங்கள் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன், இல்லறம் நல்லறமா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கேற்ற இடத்துல தான் ராகு பகவான் பக்காவா வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால இந்த 18 மாசத்துல உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல புட்லூர் ஸ்ரீ அங்காள அம்மன் கோவில் இருந்துச்சு அப்படின்னாக்கா அங்க ஒரு முறை போயிட்டு வாங்க. இல்லனா ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னாக்கா அங்க போயிட்டு வாங்க. தஞ்சாவூர் உங்களுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னாக்கா திருக்கருக்காவூர் ஸ்ரீ கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோவில் அங்க போயிட்டு வாங்க. இல்லனா மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் சொன்ன இந்த 4 கோயில்ல எந்த கோயில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபடுங்க. கட்டாயமா நீங்க நினைச்ச மாதிரியே உங்கள் வீட்டுல மழலை சத்தம் கேட்கும். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வம்சம் வாழையடி வாழையா தழைக்கும். நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். இந்த 18 மாசத்துல நீங்க சம்பாதிக்கிற பணத்தை வச்சு வீடு வாங்குறதா இருக்கட்டும், நிலம் வாங்குறதா இருக்கட்டும், மனை வாங்குறதா இருக்கட்டும், உங்களுடைய வண்டியை மாத்திட்டு புது வண்டி வாங்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிற வண்டியை பக்காவா ரெடி பண்ணி புது வண்டி மாதிரியே வச்சுக்கிறதா இருக்கட்டும், தங்க நகைகள் வாங்குறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருக்கட்டும், காரு பங்களான வசதி வாய்ப்பை உங்களுக்கு இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம கிட்ட சொல்ற ஒரு முக்கியமான விஷயம், எவ்வளவு நாள் தாங்க நம்ம வாடகை வீட்லயே இருக்கிறது, எப்பதான் எங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. எலி வலையானாலும் தனி வலையா வேணும்னு கேட்டிருக்கீங்க. உங்களுடைய ஆசை நிறைவேறும் காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. கடன் பட்டு கலங்கி போனவங்களுக்கு கழுத்தை நெரித்து வந்த கடன் கொஞ்சம் கொஞ்சமா குறையும், அதற்கேற்ற வருமானம் உயரும். இதுவரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா முன் கோபத்தோடையே நிறைய நண்பர்களா இருக்கட்டும், சொந்தக்காரங்களா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், நிறைய பேரை இழந்திருப்பீங்க. ஆனா இப்போ பதற்றம் நீங்குங்க. உங்களுடைய பேச்சுல ஒரு கனிவு பிறக்கும். உங்களுடைய நட்பு வட்டாரம் அதிகரிக்கும். சொந்தக்காரங்களா உங்களை வந்து சூழ்ந்துப்பாங்க. கடந்த 2.5 வருஷமா நீங்க ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு பயங்கரமா கஷ்டப்பட்டிருப்பீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல தெளிவான முடிவை நீங்க எடுப்பீங்க. உங்களை சுத்தி இருந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கும். நீங்க வெளிநாட்டுக்கு வேலைக்கு ட்ரை பண்றதா இருக்கட்டும், உங்களுடைய பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா அங்க அவங்க வேலை செய்யறதா இருக்கட்டும், இந்த கடல் கடந்த வாணிபம், கடல் கடந்த உதவி, வேற்று மதம், மொழி, இனம் மக்களால் உங்களுடைய குடும்பத்துக்கு அனுகூலமா இருக்கும், சப்போர்ட்டிவா இருக்கும். ஏன்னா ராகு பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா எப்பவுமே வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், வேற்று மதத்தவர், வேற்று இனத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மூலியமா நல்ல விஷயங்களை புடிச்சு இழுத்து கொடுக்கிறவரு. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. செலவு பண்ணும்போது மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, தேவைக்கேற்ற அளவுக்கு வசதியா வாழலாம், ஆனா ஆடம்பரமா வாழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் சொல்லி இருக்கிறாரு. அதனால எந்த செலவு செய்யறதா இருந்தாலும் சரி யோசிச்சு செய்யுங்க. நம்மளுடைய தேவைக்கேற்ற செலவுகளை செய்யுங்க. ஆடம்பரமா இருக்கணும், அப்பதான் மத்தவங்களுக்கு முன்னாடி நம்ம பந்தாவா வாழலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா கண் அடிபட்டுரும். உங்களுக்கே தெரியும் கண்ணு பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு கலங்கி நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால என்ன செஞ்சாலும் சரி கமுக்கமா யார்கிட்டயும் சொல்லாம செஞ்சு முடிச்சுக்கோங்க. எவ்வளவுதான் பணம் உங்ககிட்ட வந்தாலும் வெளியில சிம்பிளா காமிச்சுக்கோங்க, சரிங்களா? கடந்த ஆண்டு பலன்கள் சொல்லும் போதே டிசம்பர் மாதம் சென்னையே மழை வெள்ளத்துல தத்தளிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். பொதுவா இந்த உலகத்துல உக்ரைன் போர், இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி, சந்திராயன் வெற்றி, AI ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மற்றும் அறிவியல் முன்னேற்றங்களை பத்தி நிறைய சொல்லி இருப்போம். அப்படியே நடந்தும் இருக்கு. அதனாலதான் இன்னைக்கும் எனக்கு இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க, ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் 5 வருஷத்துல பறக்கும் கார்களை பற்றியும் சொல்லி இருப்பேன். ரோபோக்கள் தான் மனிதர்களை டாமினேட் செய்யும் அப்படின்னு சொல்லி இருப்பேன். அதுவும் நடக்க ஆரம்பித்திருக்கு. இதே போலதான் 10 வருஷத்துக்கு முன்னாடியே புக்கு பிரிண்ட் பண்ணும் போதே ஆன்லைன் தான் உலகத்தை ஆளும், அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருப்போம். 5 வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். எல்லாமே நடந்துச்சு. இப்போ மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போதுங்க. இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன், ஆட்டு புழுகைய ஆன்லைன்ல வித்து ஆயிரக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காங்க. தேங்காய் நாரை வித்து, வேப்பங்குச்சியை வித்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. ஆன்லைன்ல உங்களுடைய பிசினஸை கொண்டு போங்க, அதுதாங்க எதிர்காலம். நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி, நான் இன்னைக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன் குருஜி, பிளீஸ் எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கங்க, இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு போறோம், அதுக்காக எனக்கு வேண்டிக்கங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்மளும் நிறைய பேருக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா உங்க எல்லார்கிட்டயுமே நான் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். நிறைய பேர் good morning good evening message அனுப்புறீங்க, சில பேர் ஃபார்வர்டட் மெசேஜ் அனுப்புறீங்க. உதாரணத்துக்கு போன பொங்கல் அப்போ 40,000 மெசேஜுக்கு மேல வந்துருச்சுங்க. எப்படிங்க என் போனால ஓபன் பண்ண முடியும்? டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு, என்னால ஓபன் பண்ணவே முடியல. அப்படியே எடுத்து போய் கடையில கொடுத்தா ஃபார்மேட் அடிச்சு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நல்லா இருக்கும். ப்ளீஸ். எல்லாருக்குமே நான் உதவி செய்வேங்க, என்ன கேட்டாலும் சரி. உண்மையாலுமே என்கிட்ட மிக பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள், மேனேஜர்கள் வந்து பாக்குறாங்க. அவங்க மூலமாவே நிறைய பேருக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கேங்க. அவ்வளவு ஏங்க, சும்மாவே என்கிட்ட போன் பண்ணி, ஐயா எனக்கு சாப்பிடறதுக்கு கூட காசு இல்ல, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன், அந்த வழி செலவு கூட காசு இல்ல, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க, முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்க, என்னுடைய குழந்தைக்கு, என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் வச்சிருக்கிறேன், என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்கோங்க. நான் கடவுள் கிட்ட வேண்டது எல்லாமே எனக்கு நிறைய கொடு, நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற நோக்கத்துல நான் கேட்கிறேன். எனக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. உங்களுக்கும் அதை தான் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அதை நீங்க கொடுக்கிற நோக்கத்துல கேளுங்க. எனக்கு 10 லட்ச ரூபாய் 1 கோடி வந்துச்சு அப்படின்னாக்கா அதுல 10% உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை எளியவர்களின் படிப்புக்காகவும் உதவி செய்ய அப்படின்னு வேண்டிக்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீருங்க. கடவுள் கொடுத்தே தீருவார், அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே என்ன இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில வச்சிருக்கிற இறைவனுக்கும் என்னுடைய குல தெய்வத்துக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்க அப்படின்னாக்கா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க, சம்பாதிப்பாங்க. ஆனா சம்பாதிச்ச பணம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு வழியில செலவாயிடும். அதுல பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீண் விரயமா தாங்க இருக்கு. தேவையில்லாத செலவு வந்துடுது, திடீர் செலவு வந்துடுது, மெடிக்கல் செலவு வந்துடுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட புலம்பி இருக்காங்க. நம்மளுடைய ஆராய்ச்சியில கூடவே சித்தர்களின் ஓலைச்சுவடி கூற்றின்படி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நம்ம தினமும் சாப்பிடும் உணவை சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த மிச்சம் மீதிய வீட்டுல அங்கங்க போட்டு வைக்கிறீங்க, இல்ல அதை கிளீன் பண்ணாம வச்சிருக்கீங்க, சாப்பிட்ட தட்டை கழுவாம வைக்கிறீங்க, சமைச்ச பாத்திரத்தை நீங்க கழுவாம வைக்கிறீங்க அப்படின்னாக்கா நைட்ல அதை சாப்பிடறதுக்கு ஒரு சக்தி வரும். அது கட்டாயமா அது தீய சக்தியா தாங்க இருக்கும். அது உங்க வீட்டுல இருக்கிற நல்ல விஷயங்கள் அனைத்தையும் தொடச்சிக்கிட்டு போயிருங்க. நீங்க வீட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட அதுவும் தள்ளி போகும். காரணம் என்ன அப்படின்னாக்கா உங்க வீட்டுல நெகட்டிவான ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. உங்க வீட்டுல அந்த மாதிரி இருக்கு அப்படின்னாக்கா வீட்டுல அடிக்கடி எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் ரிப்பேர் ஆகும். இதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னொன்னு, உங்க வீட்டுல தண்ணீர் குழாய் பைப்பு தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும். நீங்க எவ்வளவுதான் ரிப்பேர் பண்ணாலும் சரிங்க, சொட்டிக்கிட்டே இருக்குங்க. எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி, வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி வரவுக்கு மேல செலவு இருந்துகிட்டே இருக்கும், கழுத்துக்கு மேல கடன் இருந்துகிட்டே இருக்கும், கழுத்தை நெரிச்சுக்கிட்டே இருக்கும். இதுல இருந்து நீங்க தப்பிக்கணும் அப்படின்னாக்கா வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க. சாப்பிட்ட பாத்திரத்தை அன்னன்னைக்கு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடியே கிளீன் பண்ணி வச்சிடுங்க. வேஸ்ட் எல்லாம் முடிச்சு போட்டு மூடி வச்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல இந்த தானிய பொருட்கள், இந்த பருப்பு பொருட்கள் கூடவே இந்த உப்பு காலி ஆகாம பாத்துக்கோங்க. ஏன்னா இந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பு லட்சுமி தேவியுடைய அம்சம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி சயின்ஸும் இருக்குங்க. இந்த உப்பானது பாசிட்டிவிட்டியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி பெற்றது. கூடவே நவ தானியங்களும் அப்படிதான். அதனால வீட்டுல பருப்பு பொருளும் உப்பும் எப்பயுமே அளவுக்கு அதிகமாவே இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இல்லை வீட்டுல இல்லப்பா இல்லப்பா அப்படின்னு சொல்றதை அவாய்ட் பண்ணுங்க. எப்பயுமே உங்க வீடு நல்ல நறுமணத்தோட வாசனையோட இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இயற்கையாவே நறுமணம் நிறைந்த வீட்டுல தான் பாத்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி குடிபெயர்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வீட்டுல மலர்கள் மூலமாவோ சாம்பிராணி ஊதுவத்தி மூலமாகவோ நறுமணத்துடன் வச்சிருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்கள் வீட்டுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி, நேர்மறையான ஆற்றல்கள் வீட்டுக்குள்ள வந்து சேருங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெறுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல சத்தம் போட்டு சண்டை போடாதீங்க, தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதீங்க. ஏன்னா இது நம்ம வீட்டுல இருக்கிற தண்ணீரா இருக்கட்டும், செவுரா இருக்கட்டும், அப்படியே அப்சர்வ் பண்ண உங்களுக்கு அது திருப்பி கொடுக்குங்க. அதனாலதான் அந்த காலகட்டத்திலாம் காலையும் மாலையும் மங்களகரமான பாடல்களை ஒலிகளை வீட்டுல ஒலிக்க செய்வாங்க. நீங்களே பாருங்களேன், 80s 90s கிட்ஸா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா காலையில எழுந்தோடனே சுப்பிரபாதம் ஓடுங்க. ஆல் இந்தியா ரேடியோல கூட அதுதான் காலையில போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னாக்கா தெற்கச்சிக்கோ சுவாமிநாதன் சாருடைய இன்று ஒரு தகவல் ஒளிபரப்புவாங்க. வாழ்க்கையில நிம்மதியா இருந்தாங்க அந்த காலகட்டத்துல, எதை பத்தியும் கவலைப்படல. ஆனா இப்போ பேசுற வார்த்தைகளும் சரி, கேட்கிற விஷயங்களும் சரி, பாக்குற விஷயங்களும் சரி, பாசிட்டிவா இருக்கா அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு இல்லைங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் வீட்டுல நல்ல விஷயத்தை கேளுங்க, நல்ல விஷயத்தை பாருங்க, நல்லதே உங்களுக்கு நடக்குங்க. சாமி கிட்ட வேண்டும் போது கூட நோய் நொடி இல்லாம பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வேண்டிக்கவே வேண்டிக்காதீங்க. மனசு தெம்பா இருக்கணும், உடம்பு பலமா இருக்கணும், புத்தி கூர்மையா இருக்கணும்னு வேண்டிக்கங்க. வாழ்க்கையில நான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும், எதை தொட்டாலும் வெற்றி பெறணும் அப்படின்னு வேண்டிக்கங்க. கட்டாயம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா நீங்க இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்றது கடவுளுக்கு புரியாது. நீங்க சொல்ற அந்த வார்த்தை மட்டும் தான் புரியும். எது வேணுமோ அதை மட்டும் நீங்க கேளுங்க, கட்டாயம் உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த 5 விஷயங்களும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஓலைச்சுவடியில இருந்து நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். இதை பக்கவா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாங்க. பௌர்ணமி நாட்களில் நீர்நிலையில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகன் கோவில் தரிசனம் நன்மை தருங்க. சமயபுரம் மாரியம்மன், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி, காஞ்சி காமாட்சி, இந்த மூன்றில் எந்த கோயில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கோ அங்க போயிட்டு வழிபடுவது நன்மை தரும். பத்திரகாளி வழிபாடு ரொம்ப நல்லது செய்யும். கேட்போர்க்கு கேட்கும் வரம் தரும் ஓம்காரி பக்தர்களுக்கு காட்சி தரும் பத்திரகாளி அப்படின்னு சொல்லுவாங்க. பக்தர்கள் கேட்டாங்க அப்படின்னாக்கா கண்ணு முன்னாடியே வந்து நிப்பாங்க யாராவது ஒரு உருவத்துல. முக்கியமா பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய படத்திலேயே கூட காமிச்சிருப்பாங்க பாரு. மந்திரம் செய்யறவங்க கெட்டது செய்யறதுக்காக காளியம்மனை கும்பிடுவாங்க. கெட்டது செய்யறவங்களுக்கே நல்லது செய்யற காளியம்மன் நல்லது செய்யற உங்களுக்கு நல்லது செய்யாம அங்க போயிரும். காளி வழிபாடு நல்லது கொடுக்குங்க. பிள்ளையார் பட்டி அல்லது உச்சி பிள்ளையார் கோவில் சென்று வழிபடுவது நல்லது தரும். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.